அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை ஏழுக்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை இருபதுக்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை இருபதுக்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிறார் இருபது கார்த்திகை இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை பதினாறாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் விருட்ச சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை பதினாறாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் ஆஹ் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதோட முக்கியமான விஷயம், ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது கார்த்திகை மாசம்னாவே சூரியன் ஏழுக்கு வர்றாருன்னு தான் அர்த்தம். சோ நண்பர்களாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், இல்லை வே கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்கள்கிட்ட அதிகமான அதிகாரம் செலுத்துவார்கள்.
நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கொண்டு வருவாங்க. தந்தை இந்த நேரத்துல பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட அமைப்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்க தந்தை இருந்தாங்கன்னா ப்ரொமோஷனோ இல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டோ கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புல இருந்தா மட்டும்தான். மற்றபடி ஃபீல்ட்ல இருந்தாலும் ஆஹ் சீனியர் எம்ப்ளாயி அப்படிங்கிற மரியாதை தான் கிடைக்குமே ஒழிய பணமோ இல்ல ப்ரொமோஷனோ கிடைக்காது. மொத்தத்துல தந்தைக்கு ஒரு மரியாதை, புகழ், கௌரவம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நீங்களே பொறுப்புகளை நான் எடுத்துக்கிறேன், நான் சொல்றதை நான் வந்து என்னால எதையும் சாதிக்க முடியும், நான் கண்ட்ரோல் கொண்டு வரேன் அப்படிங்கிற பேர்லயே நிறைய தேவையில்லாத ப்ராப்ளத்துல மாட்டுவீங்க. குறிப்பா அடுத்தவங்களோட பிரைவசியை தெரிஞ்சுக்க நினைப்பீங்க. தேவையில்லை நமக்கு. அடுத்தவங்களோட பிரைவசியை பத்தி நீங்க சிந்தனை பண்ண வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. இப்ப ஆசைப்பட்ட பைக் வாங்குறேன், ஆர் ஒன் ஃபைவ் வாங்குறேன், புல்லட் வாங்குறேன், அப்பாச்சி வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஆசைப்பட்ட வாகனம் இருக்கும் பார்த்திருக்கீங்களா? அதை இந்த காலகட்டத்துல நீங்க வாங்குவீங்க அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா சூரியன் நாலாம் அதிபதி சூரியன் ராசியை பார்க்கும் போதுல ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் செய்யணும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமே. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் வர்றது இன்னொரு வகையில பார்த்தோம்னா காதல் அனுபவங்கள் ஆஹ் புதுமையை கொடுக்கும். என்னன்னு சொல்ல போனா ஃபெயிலியர் ஆகி சக்சஸ் ஆகுற மாதிரி, அதாவது நமக்கு கிடைக்காது, நம்மளை அவங்க லவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் உங்களோட மைண்ட் கொலாப்ஸ் பண்ணி, இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்க மைண்ட் கொலாப்ஸ் பண்ணி லவ் சக்சஸ் ஆகுங்கிற மாதிரி அமைப்பு. ஸோ பொதுவா நான் என்ன பொறுத்தவரை அப்பா அம்மாவை கேட்காம எந்த ஒரு வேலையும் பார்க்கறது தவறு. குறிப்பா வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த விஷயங்கள் உங்களுக்கு வருது. பட் ஆனா உங்க மைண்டை கன்ஃபியூஸ் பண்ணி மெமரைஸ் பண்ணி ஆஹ் அவங்க சொல்றதெல்லாம் கேட்கிற மாதிரி அடிக்ஷன் மாதிரி கொண்டு வந்து பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. ஃபெயிலியர் ஆகுற மாதிரி சக்சஸ் கொண்டு வருவாங்க. சரிங்களா? உங்களை விட்டு போற மாதிரியே ரிஜெக்ட் பண்ற மாதிரியே அக்செப்ட் பண்ணாதான் கடைசி வரையும் நம்மள சொல்றதை கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ மைண்ட் கேம் ஆடுவாங்க இந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் பேச்சுல அதிகாரம் இருக்கும். கெத்தா பேசுறது மங்கள்ல உங்களோட வார்த்தைக்கு மரியாதை இருக்குன்னு சொல்லல, உங்களோட பேச்சுல அதிகாரம் இருக்கும். திமிரா பேசுறேன், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம் சண்டை இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதிகாரமா பேசி மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆசைகள் நிறைவேற்றிக்கிற மாதிரி அமைப்புகள், குரு பதினோராம் அதிபதி ராசிக்கு மூணாம் இடத்துல வக்ரமாகிறாருல அப்படிங்கிற ஆசைகளை நிறைவேற்றிக்கக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் குறையும். இத்தனை நாள் பலமா இருந்துச்சு, ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் குறையும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். பதினோராம் அதிபதி இரண்டாம் இடத்துக்கு வரும்போதுல இன்னும் குறையும், வேகம் குறையும், ஆசைகள் நிறைவேற்றிக்கிற தன்மை குறையும், மதிப்பு கௌரவம் இப்படி சொல்லி சொல்லியே எல்லாத்தையும் இழந்துருவீங்க.
உங்களோட ஆசைகளை அடையாம விட்டுருவீங்க. மதிப்பா இருக்கணும், கௌரவமா இருக்கணும், அப்படி இப்படி இந்த பெருமை பேசியே உங்களுக்குரிய கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இழந்துருவீங்க அப்படிங்கிறதான் சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல வர்றதுமே உங்களுக்கு ஒரு வகையில பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கொடுக்கும். மனைவி வழி சம்ம சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்க கைக்கு வரும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா பிளஸ் ஆஹ் நமக்கு கிடைக்கிற மாதிரி உள்ள அமைப்புகள், கொடுக்குற மாதிரி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்குது. மற்றபடி உள்ள விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நிதானமாகவும் லிபரலாகவும் தான் இருக்கும். பத்தாம் அதிபதி சனி பதினோராம் இடத்தில் வக்ரம் பெற்று இருப்பது தொழில் ஸ்தானத்துல ஒரு புதிய முயற்சியை புதிய யுக்தியை பயன்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். நண்பர்கள் சேருவான்னு சொல்ல நீங்களே ஒரு புதிய முயற்சியை அப்ளை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். ஸோ அதெல்லாம் பண்றது கொஞ்சம் கவனமா பண்றது சரி, சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ஏழுல இருக்கா, நட்சத்திராதிபதி ராசியை பார்க்கிறார். ஸோ இந்த அமைப்பு வந்து முழுக்க முழுக்க ஃபுல் பவரா கொடுத்துரும், அதிகாரத்தை முழுசா பண்றா அப்படிங்கிற அமைப்பு கொடுத்துரும், சரிங்களா? அதே மாதிரி நீங்களே வாலண்டியரா போய் வேலைக்கு போகணும், அடிமை வேலைக்கு போகணும், கீழே இறங்கி போகணும் அப்படின்னு நினைப்பீங்க, இறங்கி போயிருவீங்க. இந்த காலகட்டத்துல சூரியன் ராசியை பார்த்தாலுமே ரொம்ப இறங்கி போயிருவீங்க. எதா இருந்தாலும் சரி நம்ம வாழணும், வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற கணக்குக்கு வந்துருவீங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும். காரணம் என்ன, ஏழாம் இடத்துல சூரியன் நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வரும்போது தாய் வழி சொந்தங்களால் தாய்மாமன் மகளையோ தாய் வழி சொந்தங்கள்ல உள்ள ம பெண்ணையோ திருமணம் முடிக்கிறதுக்கான காலகட்டம் தான் இது. ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு கைகூடி வரும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குழந்தை பாக்கியமே இந்த காலகட்டத்துல கொடுக்கும். சூரிய பகவானானவர் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லையும் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கொடுக்கிற தன்மையில தான் இருக்காரு. சுக்கிரனுமே ராசிக்கு பதினாறு கார்த்திகை பதினாறுக்கு அப்புறம் ராசியை பார்க்க வர்றாரு, ஏழுக்கு வராரு, ஏழுக்கு வந்து ராசியை பார்ப்பாரு. அப்படிங்கும் போதுல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருப்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத வீண் வாதங்களோ சண்டைகளோ பிரச்சனைகளோ பண்ணிக்க வேண்டாம், அவசரப்பட வேண்டாம், நிதானமா இருங்க. வழக்கு ஆட்டோமேட்டிக்கா பின் வாங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. இல்லை நான் அதை பண்றேன் இதை பண்றேன் எதிர்த்து அடிக்கிறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா சாதகமா இருக்கிற மாதிரி கொண்டு போய் பள்ளத்துல தள்ளி விட்டுரும். அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? படிப்பாலேயோ பட்டம் பெறுவதனாலேயோ உங்களுடைய பேர் மென்மேலும் ஓங்கி வளரும். ஒரு படிப்பாலேயோ ஒரு பட்டம் பெறுவதனாலேயோ இல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறனாலேயோ உங்களோட ஐடென்டிட்டி, அத இப்ப கார்த்திகை நட்சத்திரக்காரரோட ஐடென்டிட்டி வெளியில வரும். நான் இன்னார் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற ஒரு இது. அதே மாதிரி யாராவது காவல் பண்றதுனாலே காவல் பண்றதுனால யாருக்கோ ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுனாலயோ இல்ல காவல்துறையில இருக்கிறதுனாலயோ உங்க பேரு சமூக வலைதளங்கள்ல பேர் பெரிய லெவல்ல வளரும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களோட பேரு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த செவ்வாய் ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய லெவல்ல வளரும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி சுத்திக்கிட்டே இருப்பார்.
ராசியாதிபதி ராசிக்கு ஆறுல இருக்கா, ராசிக்கு ஏழுல வருவார். இதை வச்சுதான் சொல்ல முடியுமே. சுத்திக்கிட்டே இருப்பாருங்க. முதல்ல அலைச்சல் அதிகமா இருக்கும், வீண் அலைச்சல்கள். மனைவியோட வாக்குவாதம் பண்ணுவீங்க, பணத்தை வாங்கணுங்கிறதுக்காண்டி ரொம்ப தூரம் பேசுவீங்க. மனைவியோட வாக்குவாதம் பண்ணிக்குவீங்க, கணவரோட வாக்குவாதம் பண்ணிக்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை வரும். குடும்பத்துக்குள்ள உங்களாலே பல தகராறு வரும். அடுத்த ரகசியத்துல ஈடுபடாம உங்களால இருக்கவே முடியாது. அப்படி ஈடுபட்டு பல பிரச்சனைகளை வாங்காம இருக்கவே முடியாது. அதே மாதிரி பணத்துக்காண்டி ரொம்ப ஓடுவீங்க, சிரமப்படுவீங்கன்னே சொல்லலாம். இங்க இருந்து சிங்கப்பூர் வரையும் ஓடுவீங்க. சிங்கப்பூர் வேலைக்கு போனாலும் நமக்கு என்னடா இப்படி தருதம் ஒத்திக்குதே அப்படின்னு நினைப்பீங்க இந்த காலகட்டம். காரணம் என்ன, ராசிக்கு ஏழுல சூரியன் வர்றதே உங்களுக்கு தான் பாதிப்பு. சந்திரன்னா யாரு? குளிர்ச்சியானவர், இனிமையானவர், சிரிச்ச முகம் கொண்டவர், அன்பானவர். சூரியன் அதிகாரம் மிக்கவர், ஆணவம் பிடிச்சவர். நான் சொல்றதை நீங்க கேட்கணுங்கிற. சோ அப்படிப்பட்ட குணம் பனி சூரியனை பார்த்தா என்ன ஆகும்? உருகும். அது மாதிரி நீங்க உருவீங்க. எதையோ ஒண்ணு நினைச்சு உருகிக்கிட்டு இருப்பீங்க. அது பணத்தை நினைச்சு அதிகமா இருக்கு, வாய்ப்பு இருக்கு. பணம் பிரச்சனையில மாட்டிக்கிச்சு, நமக்கு கைக்கு வர வேண்டிய பணம் வராம நிக்குது அப்படின்னு நினைச்சு வேதனைப்படுவீங்க. பணத்தாலே கோர்ட்டுக்கு போவீங்க. ஃபைனான்ஸ்ல இருக்கிறவங்களா இருந்தா நீங்க கொடுத்த பணத்தை வாங்காம இருக்கிறதுனாலே கோர்ட்டுக்கு போற அமைப்பு வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது. சூப்பரா பே பேர் வாங்கிருவீங்க. சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ஆச்சு, ராசியாதிபதி ஆச்சு. உங்களுக்கு இது சரியான காலகட்டம்னே சொல்லலாம். சூப்பர் காலகட்டம்னே சொல்லலாம். அதாவது உங்களுக்கு தகுந்த காலகட்டம். மிருகசீரிசம்னா போட்டி இல்லாம இருக்க முடியாது. ராசியாதிபதி ராசிக்கு ஆறுல, ராசி நட்சத்திராதிபதி ஆட்சி, சூரியனும் உள்ள வராரு. சோ இந்த அமைப்பானது ஆஹ் துணிச்சல், தைரியம், வேகம் சம்பந்தப்பட்ட அமைப்புல பெரிய ஆளா இருப்பீங்க. போலீஸ்ல எக்ஸாம் நடக்கிறது பாத்தீங்களா, அந்த எக்ஸாம்ல இந்த காலகட்டத்துல தான் உங்களுக்கு பேர் கிடைக்கிறது. பிசிக்கல் டெஸ்ட்ல பேரு கிடைக்கிற மாதிரி நீங்க ஒரு சாதனையை பண்ணுவீங்க. மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் பேர் கிடைக்கும். பிசிக்கல் டெஸ்ட்ல பேர் கிடைக்கிற அமைப்பு, அத்லட்டிக்ஸ்ல பேர் கிடைக்கிற அமைப்பு, ரன்னிங்ல, ஓடுறதுல, தாவுறதுல, ஆஹ் எந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் அனைத்துலயும் உங்களுக்கு பேர் கிடைக்குங்க. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களோட பேரை பதிவு பண்ணுவீங்க. உங்களோட பேர் இந்த காலகட்டத்துல சமூக வலைதளமா பயங்கரமா பரவும். ஏன்னா சுக்கிரனோட உதவி தான் சமூக வலைதளம். செவ்வாயோட பலம் இருந்தா தான் ஸ்போர்ட்ஸ்ல சாதனை பண்றது. ரெண்டுமே உங்களுக்கு இந்த நேரத்துல இருக்கு. ஸோ இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வேலை இல்லாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல கணக்கு துறையில வேலை கிடைக்கும். கணக்கு சம்பந்தப்பட்ட துறையிலையோ, எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகளிலோ, மீடியா சம்பந்தப்பட்ட, மீடியானா ஆஹ் கேமராக்கு முன்னாடி வர பொழப்பு இல்லை, கேமராக்கு பின்னாடி இருந்து வெளியில தெரியாம பண்ணுவாங்கல்ல, நியூஸ் ரிப்போர்ட்டரா வர மாட்டீங்க. ஆனா நியூஸை தகவல் சேகரிச்சு பத்திரிகைக்கு கொடுப்பீங்க. இந்த மாதிரி அமைப்புகளை வருவீங்க. அதாவது இன்வெஸ்டிகேஷன் கிரைம்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அதாவது இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்டிகேட்டிங் ரிப்போர்ட் இருப்பாங்களா, அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்கன்னு பாக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலகட்டம். நிச்சயம் அவங்கள பத்தி எல்லாம் வெளியில கொண்டு வந்துருவீங்க. அந்த வேலைக்கு உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறதான் சொல்லலாம். பத்திரிகை சம்பந்தப்பட்ட அமைப்பு, ப அச்சகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மூலியமா தொழில்துறையை தொடங்கலாம் நீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுக்கும் அச்சகத்துக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனா இந்த காலகட்டத்துல அதெல்லாம் அமையும். ஜனனகால ஜாதகத்தில் புதன் ஆட்சியோ உச்சமா பெற்று இருந்தால் இந்த செவ்வாயை பெயர்ச்சியும் இந்த சுக்கிர பெயர்ச்சியும் இந்த சூரியன் பெயர்ச்சியும் சரியாக சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால முதலாளித்துவம் கிடைக்கணும் அப்படிங்கிற அமைப்பால அச்சகம் சம்பந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. திருமணம் ஆகாதவர்களை பத்தி பேச வேண்டாம் இப்போதைக்கு. திருமணம் சம்பந்தப்பட்ட டாபிக்கை பத்தி பேசினாவே கொஞ்சம் விலகி போறது நல்லது நீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடத்துக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.